தீத்து இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கமுள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாயிருப்பாயாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்தவ அன்பை சொல்வதோடு மாத்திரமல்ல, அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தியும் காண்பிக்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு வேதத்தின்படி ஆலோசனை சொல்ல வேண்டுமானால் எளிதாக பேசுவோம். வசன சம்பவங்களையும் ஆதாரத்துடன் சொல்லுவோம். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை சிந்திக்க மாட்டோம். அப்போஸ்தலனாகிய பவுலால் என்னை பின்பற்றுங்கள் என்று தைரியமாக கூற முடிந்தது. காரணம், அவருடைய வாழ்க்கை கிறிஸ்துவை பிரதிபலிப்பதாய் இருந்தது. தினமும் வேதத்தை வாசிக்கின்ற நாம் நம்முடைய செயல்களில் வசனத்தை கைக்கொள்கின்றோமா என சிந்திப்போம். என் வாய் மட்டும் வசனத்தை சொல்கிறதே, என் வாழ்வு அவரை காட்டுகிறதா என்பதையும் சிந்திப்போம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் நம்மால் வித்தியாசமாய் வாழ முடியும் என்பதை பிறருக்கு நாம் செய்யும் நன்மையான கிரியைகளின் மூலம் இவ்வுலகிற்கு வெளிப்படுத்துவோம். ஏனென்றால் நம்முடைய சொல்லை விட நம்முடைய கிரியைகள் வீரியம் வாய்ந்தது. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.